எனக்கு மிகவும் அன்பான நண்பு சகோதர சகோதரிகளே, உங்களை பார்த்து கர்த்தருடைய வார்த்தை சொல்லி உங்களை உற்சாகப்படுத்துவதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத ஆண்டவர் இந்த நாள் முழுவதும் உங்களை ஆச்சரியமாய் நடத்தி சுகமாய் பத்திரமாய் ஆளுகை செய்வாராக. கர்த்தர் அந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். அது நியாயாதிபதிகள் ஆறு இருபத்தி மூன்று சொல்லுகிறது, நீ சாவதில்லை, நீ சாவதில்லை. சிலருக்கெல்லாம் வாழ்க்கை கசந்து போன உடனே சொல்கிற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? நான் செத்தா நல்லா இருக்கும், நான் ஏன் உயிரோடு இருக்கிறேன், கர்த்தர் ஏன் உயிரோடு வச்சிருக்கிறாரு, எனக்கெல்லாம் ஏன் வாழ்க்கை இருக்குது, நான் என்னைக்காவது போனால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு வேளை நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நீ சாவதே இல்லை, உனக்கு சாவு சீக்கிரத்தில் வருவதே இல்லை. காரணம் என்ன தெரியுமா? இன்னும் நீ செய்ய வேண்டிய பிரயாணங்கள் வெகு தூரம் உண்டு. இன்னும் நீ பார்க்க வேண்டிய சில காரியங்கள், ஆச்சரியங்கள், அற்புதங்கள், விடுதலைகளை இன்னும் அதிகம் உண்டு. நீ ஆசீர்வாதங்களை அனுபவிக்க வேண்டிய சில ஆசீர்வாதங்கள் இன்னும் அதிகமாய் உண்டு என்று சொல்லி கர்த்தர் நீ சாகாதபடிக்கு உன்னை பாதுகாக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். இன்றைக்கு எங்கே பார்த்தாலும் அகால மரணங்கள். இன்றைக்கு எத்தனையோ பிரயாணங்கள் போகிறோம், கர்த்தர் நம்மை சுகமாய் நடத்தி சுகமாய் கொண்டு வருகிறார். எத்தனையோ போராட்டங்கள் நமக்கு முன்பாக உண்டு, கர்த்தர் நம்மை பத்திரமாய் பாதுகாக்கிறார். காரணம் என்ன? கர்த்தர் நம்மை நேசிக்கிறபடியினால் அவர் நம்மை நடத்துகிறார். பிரியமானவர்களே, நீ சாவதில்லை என்று வாக்கு கொடுக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் மரண கட்டுகளுக்கெல்லாம் விலக்கி பாதுகாப்பார். ஒருவேளை வியாதியோடு நீங்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கலாம், ஒருவேளை நாட்களை எண்ணிக்கொண்டு உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். இயேசு கிறிஸ்துவின் அற்புதத்தின் கரம் இந்த காலை வேளையில் உங்களை தொட்டு சுகப்படுத்தும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை. பிரியமானவர்களே, யாரை அவர் பிழைக்க வைப்பார் சாகாதபடிக்கு என்று வேதம் சொல்லுகிறது. எசேக்கியேல் பதினெட்டு ஒன்பது சொல்லுகிறது, என் கட்டளைகளின்படி நடந்து என் நியாயங்களை கண் கை கொண்டு உண்மையாயிருக்கிறவன் அவனே நீதிமான், பிழைக்கவே பிழைப்பான் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். கட்டளைகளின்படி நடந்து அவருடைய நியாயங்களை கை கொண்டு நடக்கிறவன் நீதிமான், அவனை கர்த்தர் பிழைக்கச் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்னைக்கு நாம் பிழைக்க வேண்டுமே ஆனால் கட்டளைகளின்படி நடக்க வேண்டும், வார்த்தைகளை பிடித்து நடக்க வேண்டும், வார்த்தையை விசுவாசித்து நடக்க வேண்டும். வார்த்தையின்படி வார்த்தையை சார்ந்து செயல்படும் பொழுது நீங்கள் பிழைத்திருப்பீர்கள், உங்கள் தலை உயரும். நான் உங்களுக்காய் ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற நண்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். மேன்மைப்படுத்தி உயர்த்துகிறவர் இன்றைக்கும் அற்புதங்களை செய்யும், தடைகளை நீக்கும். இன்றைக்கு வெளிச்சம் உதிக்கட்டும், எல்லா கட்டுகளையும் அறுத்து எறிவீராக. இன்றைக்கு என் பிள்ளைகளுக்கு முன்பாக இருக்கிற எல்லா இருளின் அந்தகாரங்கள் எல்லாம் விலகி கீழே விழுந்து போகட்டும். ஆண்டவரே, பூரண சுகப்படுத்தி நிலை நிறுத்தும். நாமத்தை நீங்க மகிமைப்படுத்தும், மேன்மைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். God bless you.